வணக்கம். இந்த பதிவு வந்து 2009க்கு பின்னர் அங்கிருந்து புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து இருக்கிற முன்னாள் போராளிகளுக்கான, குறிப்பாக அதுவும் வந்து யாருக்குரியதென்றால் இந்த மே 18 தேசிய தலைவர் அவர்களுடைய வீரச்சாவு நிகழ்வை ஒருங்கமைச்சு கொண்டு சுவிஸ் நாட்டில் வந்து ஒரு ஒன்று கூடலில் வந்து முதல் 19 ஆண்டு விவாதிச்சவை, அப்புறம் 18 சொல்லி இப்போ 18க்குள்ள வந்து நிற்கிற இந்த அந்த முன்னாள் போராளிகளுக்கான பதிவு. அவர்கள் வந்து வருகின்ற 8ஆம் மாதம், அதாவது 2ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 தலைவருடைய வீரச்சாவு நிகழ்வை வந்து முன்னெடுப்பதாக அறிவிச்சிருக்கிறார்கள். ஆனால் இந்த மே 18க்கு அவர்கள் அதை செய்யவில்லை. 2ஆம் தேதி 8ஆம் மாசத்துக்கு இதை அறிவிப்பதற்காக தலைவருக்குரிய வீரச்சாவு நிகழ்வை செய்வதற்கான துண்டு பிரச்சாரங்கள் இங்கே வந்திருந்தா அந்த 18க்குள்ள இந்த வீரச்சாவு செய்ய எத்தனிக்கிற அந்த முன்னாள் போராளிகளுக்கானதுதான் இந்த பதிவு. உங்களிடம் ஒரு கேள்வி, அதாவது உங்களுடைய அர்ப்பணிப்புகள், நீங்கள் விடுதலை போராட்டத்துக்கு செய்ய தியாகங்கள் எல்லாமே அது மறக்க முடியாத ஒரு உண்மை. ஏனென்றால் அவ்வளவு தியாகம் நீங்கள் செய்த நீங்கள் அதற்கு பின்னர் 2009 இக்கட்டான நிலைமையில மே மாதம் 17ஆம் தேதி அதிகாலை தேசிய தலைவருடைய வீரச்சாவு நடைபெற்றதன் பின்னர் படிப்படியாக ஒவ்வொரு போராளிகளும் நீங்கள் இராணுவத்தினிடம் சரணடைந்து, அதாவது தகடு குப்பி ஆயுதங்களையும் போட்டுட்டு போய் சரணடைந்து அவர்களுடைய சிறை வெளியே இருந்து புனர்வாழ்வு பெற்று வெளியில வந்து அப்புறம் படிப்படியாக நீங்கள் ஒவ்வொருத்தரும் பல பேர் இங்கே உள்ள அமைப்புகள் இந்த காசுகளை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு வந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அதை விட இங்கே உள்ள அமைப்புகள் என்று சொல்கிற இவர்களை விடுதலை புலிகள் என்று வெளிநாட்டு சொத்துக்களை வைத்து வெளிநாட்டுக்கு வந்தவர்களும் இருக்கிறீர்கள். அதை விட உங்களோட சுயமாக நீங்கள் வந்தவர்களும் இருக்கின்றீர்கள். இந்த மே 18 தலைவருடைய வீரச்சாவு செய்கிற அந்த அணிக்குள்ள நீங்கள் இருக்கிற நீங்கள் உங்களிடம்தான் இந்த கேள்வியை நான் முன்வைத்திருக்கின்றேன். இந்த நீங்கள் 2009க்கு பின்னர் இங்கே வந்து ஒரு பகுதியில் நீங்கள் வந்து உங்களுக்குரிய குடும்பங்களை கூப்பிட்டு நீங்கள் இங்கே நல்லா தான் இருக்கிறீர்கள். 2025 16 வருடங்கள் கடந்து இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போத்தான் நீங்கள் மே 18 தலைவருடைய நினைவு நாள் என்று சொல்லி இந்த குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் இங்கே வந்து 8ஆம் மாதம், அதாவது 18ஆம் தேதி தலைவருடைய வீரச்சாவு அரையுத்தமாக இருந்தால் இது ஒரு இனப்படுகொலை, அதாவது சர்வதேச ரீதியாக தமிழ் மக்களால் ஒரு, அதாவது இனப்படுகொலை என்றது 1948ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திரம் கொடுத்ததிலிருந்து தொடர்ச்சியாக 58, 56, 76 அப்படி தொடர்ந்து இனப்படுகொலைகள் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் இன அழிப்பும் இனப்படுகொலையும் செய்து கொண்டு வந்தது. ஆனால் குறிப்பாக இந்த தமிழ் மக்களால் இந்த மே 18 வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு நாளாக, ஒரு குறியீட்டு நாளாக இது வந்து இனப்படுகொலை என்று சொல்லி உலக அரங்கில் வந்து தமிழ் மக்களால் பிரகடனப்படுத்தப்பட்டு செய்து கொண்டு நாங்கள் போகின்றோம். நாங்கள் என்று எல்லோரையும் நாங்கள் உங்களை தவிர்த்தி, இந்த 18 தலைவருடைய வீரச்சாவு என்று சொல்கிற உங்களை தவிர்த்தி நாங்கள் அது இனப்படுகொலை நாளாக இதை நாங்கள் ஒருங்கமைச்சு கொண்டு போய்கொண்டிருக்கோம். இன்றைக்கு வந்து 13வது வருடமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட 2013லிருந்து இன்று வரையும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்த இனப்படுகொலை என்று ஆதாரத்தோட நான் ஐநாவில் இந்த நிழல் படங்களை வைத்து நான் போராடி வருகின்றேன். நீதி கேட்டு இனப்படுகொலை என்றதில் எந்த மாற்றமும் இல்லை என்றதை ஆதாரத்தோடு போய் வச்சுக்கொண்டு நான் வந்து நிற்கிறேன். அதில் குறிப்பாக மே 18 ஒரு குறியீட்டு நாளாக உலக தமிழ் மக்கள் எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பல ஐரோப்பா நாடுகள் என்ற சில தலைவர்கள் வந்து பூரணமாக ஏற்றுக்கொண்டு, இந்த பிரான்ஸில் கூட சில சில நகர சபைகள் வந்து அது இனப்படுகொலை தான் என்று அங்கீகரித்து அதுக்குரிய சான்றிதழும் வழங்க பிரகடனம் செய்யப்பட்டதும் இங்கே இருக்குது. என்னுடைய கேள்வி யாருடன் கேட்கிறேன் என்றால், இந்த மே 18 என்று சொல்லி கூடியிருந்து அந்த ஒரு அறை எடுத்து பூட்டி அறைக்குள்ளே சேர்ந்து நீங்கள் விவாதிச்சிங்கள், அதை கலசமான பிரச்சனைகள் அங்கே வந்தது. நான் அறிஞ்சேன். நான் வந்து 19 என்று சொன்னது, அதில் சண்டை பிடிச்சது சகலது நீங்கள் எங்கே எங்கே குந்தி கொண்டிருக்கீங்களோ அவ்வளோ தகவலும் எனக்கு வரும். ஏனென்றால் தொடர்ச்சியாக இந்த விடுதலை போராட்டத்துக்கு வீதியில் ரெண்டு போராடி கொண்டிருக்கிற அடிப்படையில் ஒவ்வொரு முன்னாள் போராளிகளும் சொல்லுவார்கள் என்னென்ன நடந்தது என்று. அந்த அடிப்படையில் அந்த தகவல்கள் எங்களுக்கு தெரியும். அதில் வந்து ரோமியோ சண்டை பிடிச்சது எல்லாமே தெரியும். அங்கே என்ன நடந்தது, 19க்கு போய் ரோமியோ சண்டை பிடிச்சது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச விடயங்கள். அப்படி எல்லாம் இருக்கக்குள்ள இந்த 18 தான்ன்றதை முதல்ல வந்து கமல் குணரத்னாட புத்தகத்தில் வந்து சொல்லப்பட்டது வந்து மே 19 தான் தலைவர் கொல்லப்பட்ட ஒரு சிங்கள இராணுவ தளபதி எழுதுறான். அதை தூக்கி வச்சு கொண்டு வந்த நீங்களும் கொஞ்சம் பேர் அதுக்கு இருந்த நீங்கள் திரும்ப தலைவருடைய குடும்பம் வந்து 18 தான் சொல்லிக்கொண்டு அவர்கள் செய்ததை வச்சுக்கொண்டு இன்றைக்கு 18 நிற்கிறீங்கள். இது வந்து என்ன பொறுத்தவரை திட்டமிட்டு ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த எங்களுடைய அந்த இனப்படுகொலை நாளை இல்லாமல் செய்வதற்காக இந்த உலகத்தை பொறுத்த அளவில் வந்து பிரபாகரன் ஒரு பயங்கரவாதி, வேலுப்பிள்ளை பிரபாகரன் உலகத்தை பொறுத்தளவில், உலக வல்லரசுகளை பொறுத்தளவில் அவர் பயங்கரவாதி. அப்ப இந்த இனப்படுகொலை என்பது வந்து இந்த உலகங்களுக்கு கடுப்பேறுது. இனப்படுகொலை இனப்படுகொலை என்று சொன்னால் ஒரு இனம் ஒரு இனத்தை அழித்தால் அந்த இனத்துக்குரிய பிரிந்து போறக்கூடிய சகல உரிமையும் இருப்பதாக ஐநாட சாசனத்துல சொல்லப்படுது. ஐநா எழுதி வச்சிருக்க, ஆனா நடைமுறைப்படுத்தையில சில பல நாடுகள் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால் அந்த நாட்டுக்குரிய அங்கீகாரத்தை பிரிஞ்சு போறக்கூடிய அங்கீகாரம் கொடுக்குற நாடுகளும் கொடுத்ததும் இருக்குது. ஆனால் தமிழர் நாங்கள் இனப்படுகொலை என்று சொன்னால் அந்த தாங்கிக் கொள்ற சக்தி இந்த ஐரோப்பா ஒன்றியத்துக்கும் இல்லை, ஐநாக்கும் இல்லை. ஏனென்றால் ஐரோப்பா ஒன்றியமும் வந்து ஒட்டுமொத்தமாக புலம்பெயர் நாடுகள் இந்த விடுதலை புலிகளுக்கு எல்லாரையும் வந்து தடை செய்து எல்லாரையும் ஜெயிலில் போட்டுட்டு தான் அங்கே சண்டை நடந்து, ஐநாவும் வந்து வாயை மூடிக்கொண்டு பாகிமீன் உட்பட இந்தியாவில் இருக்கிற நம்பியார் உட்பட எல்லோரும் கண்ணை மூடிக்கொண்டு அடிச்சு கொல்லப்பட்டது. அப்ப அந்த தடயங்களையும் அந்த எச்சங்களையும் வச்சுக்கொண்டு நாங்கள் இனப்படுகொலை என்று சொன்னால் அவைக்கு பொறுக்கேலாம இருக்கு. இப்ப இதுல என்ன நடக்குது என்றால், நான் எல்லா போராளிகளையும் நான் சொல்ல இல்லை, இன்று வரையும் இராணுவத்தோட சேர்ந்து செயல்படுற முன்னாள் போராளிகள் அங்க நிறைய பேர் எங்கட நாட்டில் இருக்கு. அதே போல புலம்பெயர் நாட்டிலையும் நிறைய பேரை வந்து உள்வாங்கி இந்த ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு இராணுவத்தின் அதாவது ஸ்ரீலங்கா அரசின் நிகழ்ச்சி நிரலை ஒழுங்குபடுத்துகிற கொள்கை வகுப்பாளர்களால் இறக்கி விடப்பட்ட சில போராளிகளும் இங்கே இருக்கிற அவர்களில் சில பேர் தான் இந்த மே 18 என்பதை வந்து மக்களுக்குள்ளால கொண்டு வந்து உள்ளுக்குள்ள விட்டு இன்றைக்கு இந்த குழப்பம் என்ன இனப்படுகொலையில இருந்து ஒரு பயங்கரவாதியின் சாவு நாளை வச்சு கொண்டு போய் இனப்படுகொலை என்று சொல்லுவன வந்து மாற்றி அமைப்பதற்காக திட்டமிட்ட ஒரு செயல்தான் இந்த மே 18 என்று சொல்லி தலைவர் செத்து என்று கொண்டு வர்றதுக்கு. அதோட சேர்ந்து சில நல்ல போராளிகளும் அந்த திசைக்குள்ள போய் நிற்கணும். நான் உங்கள் எல்லோருட்ட எங்க கூட மே 18க்கு நிற்கிற உங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், நீங்கள் 2009 புறம் இங்க வந்து இந்த தேசிய தலைவருடைய அடிப்படை தமிழீழம் என்ற உரிமைக்காக நீங்கள் என்ன துரும்ப நீங்கள் முன்னெடுத்திருக்கிறீங்க? இந்த கேள்விக்குரிய பதில் உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். தேசிய தலைவருடைய இந்த தமிழீழம் என்ற ஒரே இலட்சியம், ஒரே கோரிக்கை காண்டி தான் தலைவர் பல பேச்சுவார்த்தைகளில் வந்தும் ஒவ்வொன்றில் இந்த இந்தியா இலங்கை ஒப்பந்தத்தில் கூட 13ஆம் திருத்த சட்டம் ஒற்றை ஆட்சிக்கு கொண்டு இருக்கக்கூட தலைவர் ஒரு குறிப்பிட்ட போராளி, அதில் நான் உட்பட குறிப்பிட்ட போராளிகளோட காட்டில் போய் நாங்கள் வெண்டு வெளியில 90ஆம் ஆண்டு வந்து நாங்கள் வந்து தமிழீழம் என்ற கோரிக்கையோடு நாங்கள் போராடி கொண்டிருந்த நாங்கள் இன்று வரையும் தமிழீழம் என்ற கோரிக்கையோடு அந்த தலைவன் வழிகாட்டில் நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் தலைவருக்கு படம் வைக்கவோ பூ வைக்கவோ அஞ்சலி செலுத்தவோ இல்லை உங்களை, அதாவது நீங்கள் தலைவருக்கு பூ வைக்க வலிக்கிற நீங்கள் உங்களை விட உங்களுக்கு முதல் மூத்தவனாக இந்த விடுதலை போராட்டத்தில் நான் இருக்கிறேன். அதை நீங்கள் ஒரு தரம் மறந்து போகக்கூடாது. உங்களுக்கு மூத்தவனாக அந்த போராட்டத்தில் போய் இணைஞ்சு கொண்டவன் நானும் ஒருவன். நான் வந்து தலைவருக்கு பூ வைக்கணும், தலைவர்கிட்ட குடும்பத்துக்கு பூ வைக்கணும், பாட்டு எழுதணும்ன்ற நான் வலிக்கிறேன். அந்த தலைவன் இலட்சியம், அந்த தலைவன் என்ன பாதைக்காண்டி போராடினானோ அந்த போராட்டத்தை நாங்கள் இன்றைக்கு ஆயுதம் அவனிக்கப்பட்ட பின்னர் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ஜனநாயக ரீதியாக இந்த இனப்படுகொலை எச்சங்களை கொண்டு போய் கேட்டு இது ஒரு இனப்படுகொலை என்றதை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட போயிட்டோம். கனடாவில் கூட வந்து நீங்கள் பார்த்தீங்களாக இருந்தால் இனப்படுகொலை என்பது வந்து என்று சொல்லி அங்கே தீர்மானங்கள் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இந்த மே 18 தலைவர் செத்தது என்று சொல்லி மே 18 கொண்டு வந்து அது ஒரு பயங்கரவாதியிட நினைவு நாள் என்பதை மாத்துறதுக்காக இந்த உலகம் என்னத்தை சிந்திக்குதோ அதை செய்வதற்காக நீங்கள் களமிறக்கி விடப்பட்டாக்கள் தான் இந்த மே 18 என்ற அணி. உண்மையில எல்லோருக்கும் தெரியும், மே 17 தான் அதிகாலை தலைவருடைய வீரச்சாவு நடந்ததுன்றது எல்லாருக்கும் தெரியும். இது இவ்வாறு இருக்க உங்களோட குழப்பம். இங்கால என்ன ஒரு சாவு டேட்டும் வரப்போகுது. அது என்ன 2 வருஷமோ 3 வருஷமோ 5 வருஷமோ இல்லை இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு என்ன ஒரு தேசிய தலைவர் செத்த ஒரு நாளும் வரப்போகுது. அது என்னென்றால் இந்த போலி துவாரகா கூட்டம் இருக்குத்தானே, தலைவர் இருக்கிறார் என்று சொல்லி இங்கே எனக்கு காசுகள் சேகரித்து கொண்டு அதோட சுவிஸ்லேருந்து ஒரு 10 பேர் இடியப்போறால் இடியப்பத்தட்டோட போன நவம்பர் 27க்கு தலைவருடைய மாவீரர் நாளுக்கு தலைவரை பார்க்கொண்டு போன கன பேர் போனவே அங்கே சுவிஸ்ல இருந்து போனவே அவை சுவிஸ்ல இருந்து இடியப்பொருள் எல்லாம் கொண்டு வரவேன். தலைவருக்கு இடியப்பொருள் இடியப்பத்து எல்லாம் கொண்டு போய் அங்கே போயிட்டு தலைவர் பார்க்கலாம் நெருக்கடிಯನ್ನು திரும்பி வந்த ஆக்களும் ஒரு 20 பேருக்கிட்ட இருக்கிறான் இது இருக்கணும். அவே பிறகு இப்போ என்ன சொல்லுவோம், நம்ம கொஞ்ச நாள் அதை வாங்கினவைக்கு கணக்கு கொடுக்குறதுக்கு என்ன சொல்லுவோம் என்றால், நாங்கள் உங்கள்கிட்ட காசு கேட்டாங்க, போதிய காசு இல்லை, தலைவர் நோய்வாய்ப்பட்டு அவர் சுகர் வந்து கொலஸ்ட்ரால் வந்து தலைவர் செத்துட்டார், அவே ஒரு டேட்டை புறகரைப்பினோம். ஏன்னா தலைவர் பயந்தவர் கோளே ஓடி வந்து அந்த மக்களையும் விட்டுட்டு ஓடி வந்து இங்கே ஐரோப்பா நாட்டுக்குள்ளே இருந்து கொண்டு அவர் நோய்வாய்ப்பட்டுட்டார். இன்னும் ஒரு போலி வரலாறும் உண்டு வரத்தான் போகுது. அது இன்னும் ஒரு டேட்டில் வரும், அது எப்போ வரும்னு தெரியாது. சில வேளை ஒரு நவம்பர் 26 27க்குள்ளேயும் வரலாம். அது வேறு மாதிரியும் கதை மாறப்படலாம். சில வேளை தலைவருக்கும் பொட்டம்மானுக்கும் வாக்குவாதம் வந்து அவை ஆளையால் சுடுபட்டு செத்து போச்சிட்டோம். இந்த சுவிஸ் நாட்டு ஐரோப்பாவிலேருந்து போனவையும் அதுக்குள்ள அம்புட்டு அவையும் செத்துட்டோம்ன்ற கதையும் சில வேளை வரலாம். இது இவ்வாறு இருக்க உங்களிடம் நான் கேட்கிற கேள்வி, இந்த மே 18 என்று சொல்லி போகிற உங்களிடம் கேள்வி, இத்தனை 16 ஆண்டு காலத்துக்கு நீங்கள் அங்கே இருந்து விட்டுட்டு இங்கே வந்து இந்த ஐரோப்பா நாட்டில் வந்து நீங்கள் தேசிய தலைவருடைய இந்த விடுதலைக்காக இந்த தமிழோட கோரிக்கைக்காக நீங்கள் என்ன போராட்டத்தை முன்னெடுத்தீங்கள்? எத்தனை நாட்டோட போய் நீங்கள் பேசினீங்கள்? எத்தனை நாடு உங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கு இந்த மண் உங்களுக்கு நடந்தது இனப்படுகொலான் இது என்று சொன்னதை வந்து நீங்கள் என்ன வேலை திட்டம் செய்திருக்கிறீங்க? ஒரு வேலை திட்டம் இல்லை. சூமில் கூறுறதும் வாட்ஸ்அப்பில் கூறுறதும் கூட்டம் போடுறதும் உங்களுக்குள்ள நீங்கள் பேசுறதும் தலைவருக்கு படத்தை வச்சு, சரி தலைவருக்கு நீங்கள் மே 18க்கு படத்தை வைக்க போறீங்க, வச்சுட்டு என்னதை செய்ய போறீங்கள்? அடுத்த கட்டம் உங்களோட நடவடிக்கை என்ன? நீங்கள் இந்த 18 என்று சொல்ற நீங்கள் என்ன செய்ய போறீங்க? என்ன போராட்டத்தை முன்னெடுத்தீங்கள்? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அப்போ ஒட்டு மொத்தமாக அந்த மே 18 என்ற அந்த நாளை, அந்த இனப்படுகொலையை ஒரு பயங்கரவாதி பிரபாகரன் கொல்லப்பட்டார் என்பதை வந்து இந்த உலகம் நினைப்பதை நீங்க செய்யறதுக்குரிய ஒரு அடி ஆக்களாகத்தான் இருக்கிறீங்க. இந்த மே 18 என்ற அணிக்குள்ள அப்படியே ஒட்டுமொத்தமாக பகிரங்கமாக உங்க சுவிஸுக்கே இருக்கிற ஆக்கள் அந்த இராணுவத்தோட நின்று செயற்பட்டார்கள். ஒவ்வொரு எங்களோட பொடிகளை பிடிச்சி வச்சிருந்த போராளிகளை பிடிச்சி வச்சிருந்த ஒவ்வொரு முகாம் முகாமாக போய் காட்டி கொடுத்து இவர் போராளி இவர் என்ன பிரிவுன்னு சொல்லி போட்டு காட்டி கொடுத்துட்டு இராணுவத்தோடு இருந்து செயல்பட்டவையும் இந்த மே 18 டீமுக்குள்ளே இந்த அணிக்குள்ளே இருக்கிற அவையும் சேர்ந்துதான் இன்றைய ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஸ்ரீலங்காட கொள்கை வகுப்பாளர்கள் என்ன செய்ய நினைக்கணுமோ அதை நடைமுறைப்படுத்துகிற வேலையைத்தான் இந்த மே 18 டீம் வந்து என்ன இப்போ செய்தால் குழப்பம் பெறும்னு தெரியும். என்னடா அந்த இனப்படுகிற நாளுக்குள்ள நீங்கள் இதை கொண்டு வந்து வைக்கிறீங்கள் என்று குழப்பம் பெறும்னு அப்படியே மாற்றி 8ஆம் மாதம் கொண்டு வந்துட்டு 8ஆம் மாதம் நிகழ்வை செய்து போட்டு அடுத்தது 2026க்கு அப்படியே மே 18 தலைவற்ற படத்தை வச்சு ஒப்பாரி வச்சு கொண்டு வந்து அப்படி அந்த இனப்படுகொலைன்றதை இல்லாமல் செய்வாங்க. தயவு செய்து இதுல வந்து பங்கெடுத்துக்கொள்ற ஒவ்வொரு போராளிகளுக்கும் தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றது, தயவு செய்து இந்த மே 18 தான் தலைவர் வீரச்சாவு என்பதை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிற பின்னால போகாதீங்க. இது ஒரு பெரும் ஒரு தமிழ் மக்களுக்கு நீங்க செய்யற துரோகம், பெரும் துரோகம் ஒன்றை நீங்க செய்ய போறீங்க. என்னென்றால் அந்த இனப்படுகொலை என்றதை இல்லாம செய்து அதை கொண்டு போய் ஒரு பயங்கரவாதியை கொண்ட நாளாக ஸ்ரீலங்கா சொல்ற மாதிரி ஒரு பயங்கரவாத இயக்கத்தை அழித்த நாளாக, பயங்கரவாத இயக்கத்தை தலைவனை அழித்த நாளாக கொண்டே விடுறதுக்குரிய வேலையை ஸ்ரீலங்கா அரசிட அடியாக்களுக்கு பின்னால் நீங்க நிற்கிறீங்கள் என்பதை நான் இதில் சொல்றேன். தயவு செய்து மக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் ஏனென்றால் மக்கள் என்ன பல கேள்விகள் என்ன கேட்கிறேன். அந்த வீதியில நின்றுண்டைக்கு வந்து 2013 இருந்து தனி மனுஷனாக நின்று கூட இந்த அமைப்பின் அனுசரையும் இல்லை, இந்த அமைப்பின் பண உதவி இல்லை, இந்த அடிப்படை என்னுடைய நண்பர்கள் சில கடைகள் என்ற உதவிகளோடு நின்று கொண்டு கடன் வாங்கித்தான் நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். நான் சொல்றேன், இந்த மே 18 என்பது எங்களுடைய இனப்படுகொலை நாளை ஒன்றுமில்லாமல் செய்வதற்காக ஸ்ரீலங்கா அரசாங்கம் எடுத்த திட்டத்தில் செயல்படுகிறார் இந்த அணி. ஸ்ரீலங்காவால திட்டமிட்டு மூளைச்சலவை செய்யப்பட்டு அவர்களுடைய அடியாக்களாக இறங்கி நிற்கிற ஒரு சில போராளிகள் சேர்ந்துதான் இந்த வழியை செய்கிறார்கள். உண்மையில வந்து எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், மே 17 தான் தலைவர் வீரச்சாவன்னு முழு பேருக்கும் தெரியும். இங்கே உள்ள அமைப்புகளை கேட்டாலும் தெரியும், அவர்களும் என்ன சொல்லுகின்றார்கள், இங்கே உள்ள தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சார்ந்த கட்டமைப்புகள் என்ன சொல்லுது, மே 17 தலைவர் வீரச்சாவன்னு தெரியும். ஆனால் எங்களோட தலைவருக்கு வந்து நாங்கள் அதுக்கான அஞ்சலியோ கூட்டமோ செய்வதற்கு நாங்கள் தயார் இல்லை. எங்களுக்கு எதுவுமே இல்லை, அவர் சொன்ன வேலையை நாங்கள் செய்து கொண்டு வரோம், காலம் பெறட்டுக்கும் என்று. அதைத்தான் நானும் சொல்லுகிறேன். காலம் வரும் நேரம் அந்த தலைவன் என்ன இலட்சியத்தோடு இருந்தானோ அந்த இலட்சியம் நிறைவேறும் நாள் தான் அவருக்குரிய அஞ்சலி நாளாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த குழப்பவாதிகளுக்கு பின்னால தயவு செய்து மக்களை போக வேண்டாம் வேண்டும். உண்மையான நீங்கள் அர்ப்பணிப்போடு இருந்து போராடி போட்டு வந்த போராளிகளுக்கும் போராளிகள் என்ற மனைவி வேர்களுக்கும் சொல்லக்கூடிய இன்றைக்கு இதுக்குள்ள முக்கியமாக நிற்கிற இந்த போராளிகள் மனைவி வேறு உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், தயவு செய்து அங்கே எத்தனையோ உங்களோட தோழிகள் தோழன்கள் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு இந்த பணங்களை கொடுங்கோ. கொடுத்து அவர்களை ஒரு நல்வழிப்படுத்தி அங்கே உள்ள பிள்ளைகளை படிக்க வச்சு எங்கட மக்களை ஒரு கட்டுக்கோப்புட வைக்க பாருங்கோ. இந்த 18 போய் நின்று குழப்பத்தை விளவளிக்காமல் எங்கட தலைவர் என்னத்தை சிந்திச்சாரோ அந்த தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கையோட நாங்கள் எல்லோரும் நின்று போராடுவோம். உண்டே பார்த்தீங்களாக இருந்தால் இந்தியா அங்கே போய் மோடி அங்கே போய் ஒட்டுமொத்தமாக சிங்கள தேசத்துக்கே ஒரு நல்ல நல்ல தோற்றத்தை காட்டி இன்றைக்கு அவர் அங்கே ரெண்டு ஒன்று சிங்களவரோடைய அலுவலை முடிச்சுக்கொண்டு ஒரு ஒற்றை ஆட்சிக்குள்ளதான் இல்லை இலங்கை தமிழரும் இருக்கணும் என்று சொன்ன மாதிரி அதை முடிச்சுக்கொண்டு அப்படியே மோடியும் போயிட்டார். அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் இன்றைக்கு இரு தேசம் இருக்கு என்பதை வந்து மோடி காட்டிட்டார். என்ன சிங்களவருடைய நின்று சிங்கள தேசத்துக்கே போட்டு அப்படியே ஸ்ரீலங்கா அரசை சந்திச்சுட்டே மோடி போயிட்டார். வடக்கு கிழக்குக்கு வரே இல்லை. காரணம் ரெண்டு நாடு இருக்குது. அந்த ரெண்டு நாடு இருக்குன்றதை மோடி வந்து ஒரு சமிக்க காட்டியிருக்கிறார். அப்ப அந்த நாடு எங்கட வடக்கு கிழக்கு தமிழீழம் தான் என்றதை வந்து அதுக்குரிய இலக்கை அடையறதுக்கு நாங்கள் போராட வேண்டும். அதற்கு வந்து நாங்கள் சும்மா இருந்து கொண்டு இந்த தலைவருக்கு பூவையும் வச்சு படத்தையும் வச்சு கொண்டு அஞ்சலி செய்து கொண்டிருந்தால் நாட்டை பிடிக்க முடியாது. நாங்கள் அதுக்குரிய திட்டத்தை வகுத்து நாங்கள் அடுத்த கட்டம் பயணிக்க வேண்டும். மே 18 என்ற தமிழ் இன படுகொலையின் இன அழிப்பின்ற ஒரு குறியீட்டு நாள் என்றதை கேட்டுக்கொண்டு கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழர் தாயகம், தமிழீழ தாயகம்.